எல்லாம் ஓரளவுக்கு ஒரு ஒரு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் சொல்லுவாங்க.
இங்கே ஓட்டுற சொல்லுவாங்களா?
ஆ ஓகே, பயங்கரமான கடை இருக்காப்பா.
அது போகாது.
இல்லை இதுதான் கீரை. கீரை பயங்கரமாக தெரியும் பார்த்தீங்களா?
போதும் பத்து மணி ரசம் கூட கட் பண்ணிக்க போல போதும். தேவையில்லாம இருக்காது.
ஆ நல்லா இருக்கு வேறு, இப்படி பீஸ்ஃபுல்லாக வாங்கிக்கலாம் பால்.
அந்த மாதிரி சைட்டுக்காக சொல்லுவாங்க.
இப்படி ஃபார்ம் ஹவுஸு ஜம்முன்னு பத்தியா வீடு ரோடு நல்லா இருக்கு.
என்ன தெரியுமா, ரோடு சுத்தம்
ரோடு சூப்பராக இருக்கு. வண்டி இருந்தால் சமாளிச்சிடலாம்.
ஆமாம்
மெயின் விஷயம் வண்டி நல்ல வண்டி வச்சிங்கன்னா பிரச்சனை இல்லை, எல்லா பக்கம் போய்க்கலாம். எங்களுக்கு தெரிஞ்சு இப்படியா நீ சொல்லுவீங்கன்னு
தொண்டை விட்டு அரைக்கணும் நீங்கள்.
அப்படியே கொஞ்சம் வர சொன்னா.
நான் வந்து விசாரிக்காம நாங்கள் நாங்களாம் என்ன பண்ண முடியும் பண்ணிட்டோம், புரிஞ்சுதா?
ஓகே புனித் கிளப்புங்க புனித்.
அவங்க ஓனர்கிட்ட பேசியாச்சு, ஓனர்ட்ட அட்வான்ஸ் வாங்கியாச்சு. நீங்கள் தான் அவங்க சர்வீஸ் பண்ணிக்காங்க, அவ்வளோதான். ஓகேவா? நான் கேட்க என்ன புரியுது?
ஏங்க சோகம் நல்லா இருக்கு ரோடு எங்கடாது ஏகத்தடை உள்ளது. Okay let go to fishing spots. ஆ இதுதான் போனா
One hour later.
மண்ண பிளேஸ். ஓகே இது செவூர் குட்டையா? சூரிபாளையம் குட்டை. காய்ஸ் இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா செவூர் பக்கத்தில் சூரிபாளையம் குட்டைக்கு போயிட்டு இருக்கோம். நானும் பாஸ்கர் போயிட்டு இருக்கோம். புனித் முதல்ல போயிட்டாரு. பிரபாகரன் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ரெண்டரைக்கு வர சொன்னாரு. மணி மூணா போது இன்னும் வர மாதிரி தெரியல. பாஸ் குட்டை பார்த்தீங்கன்னா பயங்கர மாதிரி தண்ணியெல்லாம் நிறைய நம்பிருக்கு. ஒரு ஆறு மாதிரி காய்ச்சலிக்கிறது காய்ஸ். இருக்கிறான் தண்ணி தான் போறான்.
இது என்ன எட்ட தொடங்கிறது?
ஏகப்பட்டது இப்படி தான் நடக்குது.
Okay தம்பி புனித்தே வண்டி அடைக்குது பேசுங்க.
ரெண்டரைக்கு வர ஒன்று இறங்கிண்ணா.
அவர் எங்கேயும் ஆளே காணோம். Okay, finally we reach the place guys. Sunday fishing day. Me Balachander and Puneeth. இன்னைக்கு டேட் பார்த்தீங்கன்னா ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றை வந்துள்ளோம். ஓகே, பார்த்து போங்கடா பசங்க. எல்லாம் தெரியும் பைசா. ஓகே, சும்மா நண்பர்களே.
நல்லா இருக்குது. மாவு கொண்டு வந்தீங்களா?
இல்லைங்க, இது மோட்டரோலாண்ணா.
இதை எடுத்துட்டு அப்புறம் நீங்கள் வாய்ஸ் கொடுத்துக்கோங்க.
ஆ, வாய்ஸ் கொடுத்துக்கோங்க.
எந்த ஊருங்க? தேவூர்
நாங்கள் கருவலூருங்க.
கருவலூருங்களா? பக்கத்தூர் தான் நானுங்க.
ஆமாங்க, பக்கத்து எங்கே எங்கேங்க?
செல்லப்பம்பாளையம்.
செல்லப்பம்பாளையங்களா?
வாங்குறீங்க?
முட்டு இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. மைதா மாவு போடணும். என்ன போடுங்க மாவு.
குடல் போடலாமா தேவையில்லைங்களா?
ஆ போதும். முட்டை கலக்கணுங்கண்ணா. ஆமாங்க.
ஆமாம், அதான் நினச்சி நானும் கேட்பாங்க.
தம்பி ஜம்முன்னு இருக்காங்களா தம்பி?
பாலா மிக்சிங் பார்த்துக்கு பாலு. நூறு கிராம் மைதா மாவு.
மாணிக்கம் மாணிக்கம் அண்ணன் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. மிகவும் நல்ல மனிதர் இருக்கிறாரு.
இந்த சைடுக்கு இந்த சைடுக்கு
தம்பி பேர் என்னடா தம்பி? உன் பேரு பேர் என்ன தம்பி?
சிம்சோன் சிம்சோன்.
உன் பேர்ரா?
ஜான்சன்.
ஜான்சன். தம்பி உன் பேர்ரா?
சாரதி.
சாரதி. எப்போ எத்தனை எப்போ வந்தீங்க மீன் பிடிக்கிறதுக்கு?
நான் அப்படியே தானே வந்து.
இப்போ வந்தீங்களா? ஓகே. இது ஸ்கூல் படிக்கிறீங்களா?
ஆமாண்ணா.
ஏ பிடிச்சிட்டான். ஏய் இங்கே வா. ஏய் சூப்பர்ரா.
ரெண்டு
ஓகே.
ஜானண்ணா அதுல மாட்டிக்கிறது யாருன்னே தெரியல. சாரதி.
ஆனா எவ்வளோ பிடிச்சிங்களா? டேய் நான் பயங்கரம் வச்சுக்கிறா. நல்லா பிடிச்சி மாட்டேங்கிறா.
இப்படி காட்டுற ரைட்டா. ஓகே தம்பி ஜம்முனுக்குறான். தம்பி தான் பிடிச்சிருக்காரு சாரதி. சூப்பரா தம்பி. சரிங்கடா. இது தம்பி தம்பி தான் ஜவன் பிடிச்சிட்டே இருக்கிறான். அப்படியேறா ஒரு ஃபோட்டோ. சூப்பர். அப்படி காட்டு, இப்படி காட்டு, இப்படி காட்டு. சூப்பர்.
சாரதி நான் போய் தூண்டி எடுத்து.
தம்பி நீச்சல் அடிக்கிறான். ஹே
ஏய் என்ற மாமங்க சாரதி.
தொங்கிட்டு இருக்கிறனால புடிச்சிட்டான் பாருங்க.
ஏ தம்பி பிடிச்சிட்டாளே. ஏய் சூப்பரா.
டேய் விட மாட்டேன்டா, புடிப்பேன்டா.
தம்பி தொடர்ந்து நிறைய பிடிக்கிறானே.
எங்கன்னா கொடுத்த மீன் நீ விட்டுட்டு
எல்லாம் என்னோட ட்ரைனிங் தாங்கண்ணா, என்னோட
ட்ரைனிங், அவர் ட்ரைனிங் தான்.
ஏன் உங்களுக்கு மீன் பிடிக்க சொல்லி கொடுத்தேன் நானு.
ட்ரைனிங் தாங்க, என்னோட ட்ரைனிங் தான்.
இங்க பல பல ஆட்கள் இருப்பீங்க நடக்குதே, பயங்கர ஆட்கள் இருப்பீங்க
என்ன சொல்றது மாதிரி பார்த்தால
சாரதி
நடக்குதே. என்ன புனித்து ரொம்ப திங்கிங் நடக்குது.
புனிதே உன கூட்டா போ.
சாரதி மீன் வெளியே வந்துருது.
கை கை சட்டி இறங்கி மீன் போடலாமா இங்க?
சூப்பரா அடுத்த மீன் பிடிச்சிட்டே இருக்கிறான்டா.
நத்திங் படுத்தாதடா, ஏன்டா டேய்.
உனக்கு மாட்டதுக்கு நான் என்ன பண்றது?
நான் உன்னா நுழுந்துருச்சுண்ணா.
கோழி கூட்டத்தில் குளிக்கிறேன் பாரு.
கோழி கொட்டல் குளுக்குறேன்.
இன்னும் என்ற துண்டி போயிருங்க. நான்
என்னன்னா தூண்டி இருந்தானா ஒன்னும்
புரியுது.
சீக்கிரம் உங்களுக்கெல்லாம் எப்பட்றா அபூசிட்டு எப்படா பிடிக்கிறீங்க?
இல்ல சிக்குது பல. நான் கடிக்கிறது கேட்பாதுடா.
எப்பட்றா காட்டுறா. தம்பி பேர் என்னடா?
சாரதி.
சாரதி.
அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கு மீன். புடிச்சிட்டாங்க ஆறு பேர்.
ஆனா ஆளையும் குதிச்சுட்டு அப்படிங்க உட்காந்துட்டு.
கிடச்சிருச்சுல அப்படின்னு.
அதான் வாட்டர் பாட்டில் டேக் ஓவர் பண்ணி.
வாட்டர் பாட்டிலா?
ஆ
எங்கே வாட்டர் பாட்டிலு?
என்ன போல கிளம்பு பண்ணி ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
வா, அங்கே போய் பார்ப்போம். அங்கே போய் பார்த்து ஐடியா கிடைக்க அப்புறம் ஸ்டார்ட் பண்ணிக்குவோம். தம்பி ஜாலியாக எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். Bye. Finally we going home. மறுபடியும் மிஷின் ஃபெயில் ஆனதால்,
Successfully mission failed.
Successfully another machine fail ஆனதுனால நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறோம் காய்ஸ். ஸோ கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல பிளேஸுக்கு போய் நிறைய மீன் பிடிக்க போகிறோம். இதுதான் எங்கள் plan guys. Bye. Finally me and Balachander we go to home.
I the
Okay, finally me and Balachander go to home because of இப்போ எங்கள் மீ fishing வந்து ஃபெயில் ஆயிருச்சு. அதால் வீடு திரும்பி போயிட்டு இருக்கிறோம்.
No, successfully mission failed.
அடுத்த ட்ரிப் அடுத்த வேலை கண்டிப்பாக சந்திக்கிறோம் காய்ஸ். அடுத்து சிறுமுக தான் போல போகணும். அடுத்து சிறுமுக போகிறோம். வீடியோ போகிறோம். பாய்.